அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான குருவின் மற்றொரு வீடாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்குள் நுழைகிறாருங்க. அது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. ஜீவனஸ்தானத்திற்குள் சூரியன் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான பொன்னான வாய்ப்புகளை மிக சிறப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு காரணங்களால், பற்பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த வாய்ப்பில் மாற்றத்தை அள்ளித்தரும் நேரமாக மாற்றி கொடுக்கிறாருங்க சூரியன் இந்த தருணத்தில் சூரிய பெயர்ச்சி காரணமாக மீனராசிக்காரர்களுக்கு. எனவே மீனராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், பல்வேறு காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த வாய்ப்புகள் போன்ற அனைத்தையும் முறியடித்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு சூரியன் கர்மஸ்தானத்தில் அமருவது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் செலுத்துகிறாருங்க. எனவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் கர்மஸ்தானத்தில் நுழைந்து தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப வருமானம் இரட்டிப்பாக உயர்வதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான சங்கடங்கள் நிறைந்த வாய்ப்புகள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். சுகஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகமும் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறாருங்க. அவர் கர்மஸ்தானத்திற்குள் வந்து 10ஆம் இடத்தை வலுப்படுத்துவதால் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பணிகள், காரியங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலும் விலகும். ஏனென்றால் பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவரின் மற்றொரு ஆட்சி வீட்டில் இந்த வேளையில் அமர்கிறாருங்க. அது மட்டுமல்லாது பொதுவாகவே 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் குடும்ப வருமானம் இரட்டிப்பாக உயர்வதற்கான முதன்மையான யோகம் உண்டு. இதுவரை நீங்கள் திட்டமிடாத காரியங்கள்ல கூட மிக பெரிய அளவிலான சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் மீன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் விலகி வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தில் சூரிய பெயர்ச்சி என்பது மீன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மலர்ச்சியும் மறுபடியும் முன்னேற்றத்திற்காக பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏழரை சனியாக இருந்தாலும் சூரியன் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. சனி அதற்கு நேர் எதிராக சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் கூட சூரியன், சுக்கிரன், புதன் உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் பல சங்கடங்களை நிச்சயம் இந்த தருணத்தில் தவிர்க்க முடியும். எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடை தாமதமின்றி சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகமும் உண்டு. பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சிறப்பான சந்தர்ப்பம் உண்டு. எனவே இல்லத்தில் இந்த தருணத்தில் தனம், வாக்கு, குடும்பம் ஆகிய இடங்கள் வலுவுள்ளதாக மாறுவதால் இதில் இருக்கக்கூடிய தோஷங்கள், பிரச்சனைகள் விலகும். பண வரவிற்கான தடைகள் முற்றிலுமாக விலகி பண வரவு அதிகரிப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்களை தவிர்த்து நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறலாம். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சூரியனால் எளிதில் கைகூடுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை விட அலைச்சல்கள் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் குறையும். தேவையற்ற வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். புதிய முதலீடுகளை திறன்பட சிந்தித்து செயலாற்றுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான லாபங்களை, வருமான உயர்வை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சூரியன். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் நிறைவாக கைகூடும். நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் அவற்றில் வெற்றி கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. சனி பகவானின் அதிகாரம் கூடுதலாக நிறைந்திருந்தாலும் அவர் ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த வேளையில் கர்மஸ்தானத்தை ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் ஆட்கொள்வதால் நினைப்பதை காட்டிலும் உயர் பதவிகள் உங்களுடைய முடிவுக்கு கட்டுப்படக்கூடிய வகையில் உங்களை தேடி வரப்போகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் உச்சபட்ச வளர்ச்சி ஏழரை சனி காலகட்டத்திலும் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த சந்தர்ப்பத்தை சூரியன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து சூழ்நிலையை நன்கு கணித்து நுணுக்கமாக செயல்படுவதற்கான நல்ல ஆற்றலை கொடுக்க போகிறார். எனவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய வேளையில் புதிய வாய்ப்பு மற்றும் பொருளாதார ரீதியான வளர்ச்சி, விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு. தொழில்துறை சார்ந்த பணிகளில் பெரிய அளவிலான சங்கடங்களை தவிர்த்து புதிய முதலீடுகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நியாயமற்ற போட்டிகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக குறையும். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் முன்பு இருப்பதை காட்டிலும் மிக அசூர வளர்ச்சி பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகள் எந்தவிதமான தடை தாமதமின்றி உங்களை வந்து சேருவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது விளையாட்டுத் துறையில் உச்சபட்ச வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சாதனைகளை இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ள முடியுங்க. மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள் முற்றிலுமாக விலகி மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் விளையாட்டுத் துறையில் உண்டு. ஆசிரியர் துறை, கணினித்துறை உள்ளிட்ட துறைகளிலும் எதிர்பாராத புதிய அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மாணவ மாணவரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக வலுவாக புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் சந்தர்ப்பங்கள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. பெயர் புகழ பெற்றுத்தரக்கூடிய வகையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகள் மிகவும் திருப்திகரமாக அமையுங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களுடைய சிறு முயற்சி கூட விஸ்வரூப வெற்றியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகள் அமைய போகிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய கிரகநிலைகள் சற்று சாதகமான அமைப்பில் வலம் வரும்போது சூரியன் கர்மஸ்தானத்தில் வந்திருப்பதால் சுயதொழில் துவங்குவதற்கான முதன்மையான யோகம் பெண்மணிகளுக்கு உண்டு. பெண்மணிகள் அனைத்தையும் கனக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்திலும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரியான முறையில் பெண்மணிகள் திட்டமிட்டு செயல்பட முடியும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு. புதிய விளைநிலங்கள் வாங்குதல் மற்றும் நவீன உபகரணங்கள் வாங்குதல் போன்றவற்றில் மிகப்பெரிய அளவில் இந்த தருணத்தில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பிலும் எதிர்பாராத நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் மட்டுமல்ல மனநலமும் ஆற்றல் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமையும். எனவே பல்வேறு வகையான பிரச்சனைகளாக இருந்தாலும் எளிதில் தீர்வு காண்டு மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியையும் முடக்கப்பட்டிருந்த பல பிரச்சனைகளுக்கு புதிய வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் அமைவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள் இந்த சூரிய பயிற்சியை.